Praise the Lord. மீட்பர் நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் எல்லோரும் கூட இருப்பதாக. நல்ல மரம், நல்ல மரம் எப்படி இருக்கும்? நல்ல கனிகளை கொடுக்கும். கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். அதுக்கு கீழே சில வசனம் சொல்லப்படுகிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஒரு பக்கம் மரத்தை குறித்து நம்மளோட கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை பரலோகத்துக்கு நேராக எப்படி இருக்கணும் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் விதையை குறித்து விதையோடு நம்மளை ஒப்பிட்டு பேசி கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் சில மனிதர்களை குறித்து கர்த்தர் ஒப்பிட்டு பேசுகிறார். எது எப்படியோ நாம் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள். பரலோகத்தை குறித்து பேசுபவர்களாக மாத்திரமல்ல, பரலோகத்தின் சொந்தங்களாய், பரலோகத்தின் பங்குள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெற்று அக்கிலே போடப்படும் என்று அவர் சொல்வதற்கு முன்பதாக நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக, தேவன் விரும்புகிற பாத்திரமாக, தேவனுக்குரிய உகந்த வாசனையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும், அதுக்காக பிரயாசப்பட வேண்டும். இன்றைய தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கிறது. ஜெபிக்கிறார்கள், கெட்ட வார்த்தை பேசுகளோடு உட்கார்ந்திருக்கிறார்கள், துதிக்கிறார்கள், உலகத்து ஜனங்களோட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், பாடுகிறார்கள், உலகத்தின் ஆசையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகத்தின் கிரியைகளெல்லாம் ஆணுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கத்தக்கதான காலங்களாக இருக்கிறது. இவைகளில் நாம் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். அந்த நல்ல மரமாக தேவன் விரும்புகிற பாத்திரமாக, தேவன் விரும்புகிற அந்த கிருபை உள்ள ஆசுதமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். இந்த அருமையான நாளில் எத்தனையோ பேர் ஆண்டவருடைய அன்பை விட்டு மறுதலித்து உலகத்தின் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் உலக வழிபாடுகளுக்கும் உலக இன்பங்களுக்கும் விலகி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சகோதரி எனக்கு தெரியும். இயேசுடைய அன்பை குறித்து அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்களுக்கு ஸ்ட்ரிக்டான சில வார்த்தைகளை கர்த்தர் சொல்லியும், அவருடைய குடும்பத்தார் ஆண்டவருடைய அன்புக்காக வாழ வேண்டும் என்று பேசியும் வாழ்ந்தார்கள். ஆனால் உண்மையாக உத்தமாக அவர்களால் வாழ முடியவில்லை. பல ஆண்டுகள் காத்திருந்தார்கள். காத்திருந்து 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 கடைசியில் திருமணத்தை ஒரு ஹிந்துவோடு கூட, ஒரு ஆண்டோடைய அன்பில்லாத ஒரு சகோதரன் கூட திருமணத்தை முடித்து கொண்டார்கள்.
காத்திருந்தெல்லாம் வீணாக போய்விட்டது. நல்ல மரமாக இருந்தால் நல்ல கனிகளை கொடுத்திருக்கும் அல்லவா? இன்னொரு ஒருவர் எனக்கு தெரியும், கர்த்தருக்காக வைராக்கியமாக பேசக்கூடியவர்கள், ரொம்ப நன்மதிப்பையும் சந்தோஷத்தையும் சமாதான நிம்மதியும் அமைதியும் உற்சாகமாக வாழக்கூடியவர்கள். கடைசியில் ஒரு நாள் அவர்களை குறித்து கர்த்தர் பேசும்போது சொன்னார், இவர்கள் இடர்கிறதை பார்க்கிறேன் என்று சொல்லணும், இவர்கள் இடர்கிறதை பார்க்கிறேன் என்று சொன்னேன். கேட்கல. கணவருக்கு விரோதமாக எழும்பினார்கள். பிள்ளைகளையும் கணவனையும் விட்டு தூரமாக போனார்கள். சபையை விட்டு தூரமாக போனார்கள். உலகத்தின் ஆசைகளும் ஏக்கங்களும் அவர்களை நெருக்கினது. திருப்பதியில் போயிட்டு அவருடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டார்கள். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனுக்குரிய பிள்ளைகளாக நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்போவுமே நல்ல மரமாக, நல்ல கனி கொடுக்கிற மரமாக வாழ வேண்டும். அதான் பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 11 கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். இந்த நாள் இந்த வார்த்தையின் பிரகாரமாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். அப்பா, நீ கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்யும், பரிசுத்தப்படுத்தும் சமம் ஒன்று இருக்க மாட்டோம். ஆசிரியர் இயேசு பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.